அன்பு நேயர்களே, ஒரு உளவாளியா அல்லது அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவரா என்பது பற்றி சரியாக தெரியாது. நாம் இப்போது ஆராய போற ஒரு விடயம், பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டுடன் தோமஸ் டேவிட் என்ற ஒருவர் திருகோணமலை மாவட்டம் முழுவதும் பௌத்த பன்சிலைகளை சேஞ்ச் பண்ணி வருகின்றார், ஆராய்ந்து வருகின்றார், அல்லது அவர் அது குறித்தான ஆய்வுகளை செய்து வருகின்றார் என்று சொல்லலாம். இந்த புகைப்படங்கள் உள்ள நபர்தான் அவர். அவர் திருகோணமலையில் தங்கியிருந்து மாவட்டம் முழுவதும் அவர் ஒரு ஆராய்ச்சியாளர் என்ற ரீதியில் அவர் அவைகளை செய்து வருகின்றார். புகைப்படங்கள் உள்ளவர் தான் ஒரே ஒருத்தராக வந்திருக்கின்றார். ஆனால் சில சிங்களத்தின் மத்தியில் அவர் மீது ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. இவர் உண்மையில் சிங்கள பன்சிலையை மட்டும் எடுக்கின்றாரா அல்லது தமிழர் தாயகத்தை ஆட்டைய போடும் அளவுக்கு அல்லது தமிழர் காணிகளை ஆட்டைய போடும் அளவுக்கு வந்திருக்கும் விடயமா என்பது குறித்து பெருமளவு இது வெவ்வேறு குறித்து ஒரு இஷ்யூ ஆகி கொண்டிருக்கின்றது. சிங்கள ஊடகத்தில் மாத்திரம்தான், தமிழில் இன்னும் வெளிவரவில்லை. நாம் ஆதாரபூர்வமாக கொண்டு வந்திருக்கின்றோம். புகைப்படங்களில் உள்ள வெளிநாட்டவரின் பெயர் தாமஸ் டேவிட் என்ற பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஹோல்டர். அவர் தற்பொழுது திருகோணமலையில் தங்கி இருந்து பௌத்த புனித தலங்களை கண்காணித்து வருகிறார் அல்லது ஆராய்ந்து வருகின்றார். இதற்காக திருகோணமலையில் இயங்கி வரும் அகம் என்ற அரசு சாரா அமைப்பின் NGO ஒன்றின் ஆதரவை அவர் பெற்று வந்திருக்கின்றார், வருகிறார். இந்த வெளிநாட்டவர் தற்போது திரியாய, குச்சவெளி போன்ற பௌத்த தலங்களை அல்லது பௌத்த தலங்கள் அமைந்துள்ள பகுதிகளுக்கு சென்று தொல்பொருள் துறைக்கு சொந்தமான நிலங்களை கண்காணித்து வருகிறார். இதுதான் இங்கே பெரிய ஒரு இஷ்யூ ஆகிறதுக்குரிய காரணம். இவர் தொல்பொருள் ஆராய்ச்சியாளரா அல்ல இவருக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றும் சிங்களத்தின் மத்தியில் தான் பார்க்கப்படுது. இன்னும் அது முஸ்லிம்கள் கணக்கிலேயே அவங்களுக்கு யார் வந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை, அவங்க வாழ்ந்தா போதும் என்று வாழ்றார்கள் தானே. இன்னும் இது தமிழர் தரப்பால் ஆராயப்படவில்லை. ஏனெனில் இது தமிழர் தாயக பூமி முழுவதும் தான் இவர் ஆராய்ச்சி பண்ணுகின்றார். அப்படியானால் இவருக்குள் ஏதோ ஒரு உளவு படைக்காக செய்கின்றாரா என்ற கேள்வி எம்முள் எழுந்துள்ளது. அவர் உண்மையில் யார் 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 யார்? அவர் ஒரு ராஜதந்திர பிரதிநிதியா? அவரது விசாவிற்கு அவ்வளவு அதிகாரப்பூர்வ மதிப்பு இருக்கிறதா? இல்லை என்றால் தொல்பொருள் துறைக்கு சொந்தமான புனித இடங்களை பார்வையிட அவர் அந்த பகுதியை சுற்றி திரிய முடியுமா? காரணம் என்ன? அதற்கான அனுமதியை யார் கொடுத்தார்கள்? இவர் உண்மையில் பிரிட்டிஷ் பிரஜையா என்ற போர்வையில் வேறு நாட்டுக்காக ஏதும் உளவு பார்க்கின்றாரா என்ற சந்தேகத்தை தான் சிங்கள ஊடகங்கள் அடுக்கி இருக்கின்றது.
இந்த நாட்டின் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினருக்கு அவர் யார் என்பது தெரியுமா? தொல்பொருள் துறை, மாவட்ட செயலகம் மற்றும் நாட்டின் நிர்வாக அமைப்பு ஆகியவை அறிந்திருக்கிறதா என்ற கேள்வியும் சிங்களம் முன்வைக்கின்றது. வெள்ளையர்கள் என்பதற்காக யாராவது நம் நாட்டிற்கு வந்து இப்படி நடந்து கொள்ள முடியுமா? எதிர்காலத்தில் பௌத்தர்களுக்கு எதிராக செயல்படவுள்ள ஒரு திட்டத்திற்கு தேவையான தரவுகளை சேகரிப்பதுதான் மோசமான விடயம் என்று சிங்களம் புலம்புது. இதுல என்ன சரி இருக்குமா என்று மக்கள் நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. நான் இது குறித்து பெரிய ஒரு வாயை திறக்க மாட்டேன், அது பின்னுக்கு பார்க்கலாம். ஆனால் நாம் முன்வைக்கும் கேள்வி, இந்த தோமஸ் டேவிட் என்ற பிரிட்டிஷ் பிரஜை தொல்பொருள் ஆராய்ச்சி என்ற போர்வையில் தமிழர் தாயக நிலங்களை ஆட்டைய போடும் நகர்வு ஏதும் உள்ளதா என்று பார்க்க வேண்டும். நான் என்ற சொந்த கருத்தை சொல்றேன். உண்மையில் பிரிட்டிஷ் பிரஜை ஒருவருக்கு பௌத்த பன்சலை பற்றி ஆராய வேண்டிய தேவை என்ன என்பது பற்றியும் தமிழர் தரப்பு பார்க்க வேண்டும் அல்லது ஆராய வேண்டும். இவர் திருமலை மூதூர் பக்கமாக உள்ள சேருநுவர பௌத்த மத்திய மையம், அதாவது சேருவல மங்கள ரஜ மகாவிகார மற்றும் வெருகல் பகுதியில் இலங்கை பட்டினம், இது முதல் இது ஒரு வரலாறு இருக்குதா? இலங்கை பட்டினம் இது முற்றாக தமிழர் தாயக பூமி, தற்போது சிங்கள பேராக மாற்றப்பட்டுள்ளது. ஆகிய பகுதிகளும் தங்கி இருந்து தன் ஆய்வை செய்திருக்கின்றார். இலங்கை பட்டினம் என்று சொன்னால் வெருகல் சந்தியிலிருந்து கிழக்கு நோக்கி அது இலங்கை பட்டினம் என்று ஒரு தனியாக தமிழூர். அதுக்கு எந்த யாரும் உரிமை கோர முடியாத ஊர். புலிகளின் காலங்களில் ஒரு டவர் ஒன்று, வானொலி டவர் கூட இயங்கிய பகுதி தான் இலங்கை பட்டணம். இது கிட்டத்தட்ட தோப்பூருக்கு அண்மித்த பகுதி, முஸ்லீம் பகுதியும் இருக்குது. எனவே அங்கெல்லாம் இவர் போயிருக்கின்றார். மற்றும் கோமரங்கடவல பிரதேச செயலாளர் பிரிவு, கந்தளாய் பிரதேச செயலாளர் பிரிவு, குச்சுவலி பிரதேச செயலாளர் பிரிவு, மொரவெவ பிரதேச செயலாளர் பிரிவு, மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவு, பதவி சிறிபுர பிரதேச செயலாளர் பிரிவு, சேருவல பிரதேச செயலாளர் பிரிவு, தம்பலகமம் பிரதேச செயலாளர் பிரிவு, திருகோணமலை பிரதேச செயலாளர் பிரிவு, பெர்கல் ஈச்சிலம்பத்து பிரதேச செயலாளர் பிரிவு. இப்ப இவர் கிண்ணியாக்கு மட்டும் போகல. ஏனெனில் கிண்ணியாக்குள்ள எங்கேயுமே இது இல்லை, இது பன்சிலை இல்லை. ஆனால் வெள்ளை மணலுக்கு பக்கத்துக்கு போகிறாராம். அப்ப ஆக மாவட்டம் முழுவதும் உள்ள சகல பிரதேச செயலாளர் கிண்ணியா தவிர்ந்த 2, 3, 5, 9 9 பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் சென்று இருக்கின்றார். அப்படியானால் இவருக்குரிய நோக்கம் என்ன? திருகோணமலை மாவட்டத்தில் ஏராளமான புத்த பன்சிலைகள் உள்ளன. கல்லடியில் உள்ள, இது சுங்கோ கல்லடியா மட்டக்களப்புக்கு வந்துடுறாங்க. கல்லடியில் உள்ள விகாரை, ரங்கிரி உல்போத விகாரை மற்றும் ரன்மடு ராஜ மகாவிகாரை, கோகண்ண விகாரை போன்ற தொல்பொருள் தலங்களுக்கும் இவர் சென்றுள்ளார். கோகண்ண என்பது திருகோணமலையின் பழைய பெயரா? அதையும் வச்சு கொடுங்கள். எப்படியா இருந்தாலும் இலங்கையில் தொல்பொருள் ஆய்வு என்பது வெள்ளையரில் விஷயம், வெள்ளைக்காரன் தான் கொண்டு வந்தது. முதல் தொல்பொருள் பேராசிரியரும் ஒரு வெள்ளைக்காரர் தான். அவர்கள் விரும்பிய திரிவுபடுத்தப்பட்ட வரலாற்றை தான் எங்கள் மத்தியில் திணித்ததாக சிங்களம் சொல்லுது. அது ஓரளவு உண்மையும் இருக்குது. இருந்தாலும் இவரை ஒரு சிங்கள அதிகாரி கோமரங்கடவெல இல்ல குச்சவெளி பகுதியில் வைத்து அவரை செக் பண்ணுகிறார். இந்த மஞ்சள் ஷர்ட் போட்ட அதிகாரி அவர் நான் நினைக்கிறேன் ஒரு விதானையாகவும் இருக்கலாம். சிங்களம் தைரியமா போகுமே, நம்ம பகுதியில விதானை GS மேல என்னன்னு கேட்க மாட்டாங்க. இவர் அடுத்த நமக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் இவர் அடுத்த கட்டமாக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் அம்பாறை மாவட்டத்துக்கும் விஜயமாக போகின்றாராம். அப்ப குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தின் ஒரு இடம் ஒன்று இருக்குது, நல்ல ஒரு சிங்கள இடம். அது மாவட்டத்துல மிகவும் ஒரு சொல்லக்கூடிய இடம் என்று சொல்லலாம். அவங்களோட பன்சிலை ஒன்று இன்னும் இருக்குது. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் அதையெல்லாம் அது விடும் அளவுக்கு இல்லை. அதை அவர்கள் சரியாகத்தான் அனுசரித்து போகின்றார்கள். அந்த வகையில் அதை நாங்கள் அதையும் சொல்ல வேண்டியிருக்கும். அது அதாவது அம்பாறை மாவட்டத்தின் பல பகுதிகளில், அம்பாறை சிங்கள பகுதிகளில் பல இடங்களில் பல பன்சிலைகள் இருந்தாலும் கூட அம்பாறை மாவட்டத்தின் அட்டாளச்சேனை பிரதி செயலாளர் பிரிவில் தீகவாபி என்ற பகுதிக்கு அவர் போக இருக்கின்றார். அப்படியானால் இவர் உண்மையிலேயே சிங்கள பன்சிலையை மட்டும்தான் பார்க்கின்றாரா? சிங்கள பௌத்த மத்தியஸ்தானங்கள் நிலையத்தை மட்டும் பார்க்கின்றாரா? அல்லது அந்த போர்வையில் தமிழர் தாயக பூமிகளுக்கு ஏதாவது வில்லங்கம் வரக்கூடிய அளவுக்கு ஏதும் பார்க்கின்றாரா என்பதை இவர்கள் நாடாளுமன்றத்தில் தமிழ் எம்பிக்கள் நிச்சயமாக கேள்வி கேட்கின்ற போது ஏதாவது விடை தெரிய வரும். ஒரு அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமல் அல்லது அரசாங்கத்தை சொல்லாமல் அவர் நிச்சயமாக இப்படியான ஒரு பணியில் ஈடுபட மாட்டாரே. தன்னந்தனியாக ஒருவர் மட்டுமே வந்திருக்கின்றார். அதுதான் அங்க கேள்விக்கும் சந்தேகத்துக்கும் உரிய விடயமாக இருக்கிறதாக நான் பார்க்கின்றேன். ஒரு குரூப்பா வராமல் இவர் சிங்கள பன்சிலையில மட்டும் பிரிட்டிஷ்ல வந்து செய்ய வேண்டிய காரணம் என்ன? இப்ப அமெரிக்க பாஸ்போர்டர்ல வருவதுதான் இவங்கட இஸ்ரேல்காரங்கட ஒரு வித்தை. ஆனால் இது இந்த இம்முறை ஒரு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வந்திருந்தாலும் அவர் ஏன் அவர் ஒரு இஸ்ரேல் உளவாளியாக இருக்க முடியாது என்பதையும் நான் இங்கு முன்வைக்கின்றேன். எது எப்படி பார்த்தாலும் ஒரு இலங்கைக்கு ஆபத்து வருகின்ற விடயமா தான் சிங்களம் பார்க்குது. ஆபத்துக்கு அப்பால் அது தமிழர் பூமியைத்தானே இப்ப ஆட்டையை போறதானே எல்லா பக்கம் இருந்தும் அம்படிக்கானுகள். எனவே தமிழர் தாயக பூமியை ஆட்டையை போடுகின்ற போது அது முஸ்லிம்களுக்கும் பாதிப்பு தான், உங்களது இருப்பிடத்துக்கும் ஒரு ஆபத்துக்குரிய விடயம். எனவே இது குறித்து ஏதாவது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பார்த்துக்கொள்ளலாம். என்னால் என்ன, நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லிக்கிட்டு மக்கள் மத்தியில் வருகின்ற பிரச்சனையை கூட கேட்க முடியாத அளவுக்கு ஆகிவிட்டீர்கள். ஏனெனில் முஸ்லிம் எம்பிக்களை பத்தி கேட்கறதுக்குரிய அவள் அருகதை இல்லை, அவர் கேட்க மாட்டார்கள், அவளுக்கு அது தேவையே கிடையாது. ஏனெனில் நான் தான் ஏற்கனவே சொல்லிக்கின்றேனே, இந்த நாட்டில் சிங்களம் கையோந்தி நிற்பதால் அந்த நாட்டு பற்று என்று இவங்களுக்கு வருவது கஷ்டம். அது அதனால் எவனாவது வாங்கடா போங்கடா எங்களை நிம்மதியா வாழ விட்டால் போதும் என்று சொல்லும் அளவுக்கு எங்கு முஸ்லிம்கள் வாழ பழகி விட்டார்கள். ஆனால் தமிழர்கள் அப்படி இருக்கல. வடகிழக்கு தாயகம் அவங்கள் பூமி என்பதாலும் நிச்சயமாக இதை நாடாளுமன்றத்தில் யாராவது ஒரு தமிழ் எம்பிக்கள் ஒரு எம்பியாவது ஒரு அரங்கேற்றி பாருங்கள். மேலதிக தகவல்கள் எமக்கு கிடைக்கின்ற போது நாம் அடுத்த கட்டத்திற்கும் அதை எடுத்துச் செல்ல முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.